வணக்கம் மக்களே, நான் உங்கள் சோலை. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னீங்கன்னா, எல்ஐசி பில்டிங்லேருந்து நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டுருக்கோம். சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் எப்படி போனால் நம்மளுக்கு ஷார்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எந்த பக்கம் போனீங்கன்னா கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம எல்ஐசி பில்டிங் இப்போ பார்த்தோம் இல்லைங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. எல்ஐசி பில்டிங்க்கு ஒரு வணக்கத்தை போட்டுக்குவோம். ஏன்னா 2000 வரைக்கும் 2000க்குள்ள பசங்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு பில்டிங் மாளிகை அப்படின்னா அது எல்ஐசி தான். இப்போ எல்ஐசியை கடந்து நாம் வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னீங்கன்னா இந்த பிலால் ஜங்ஷன். பிலால் பிரியாணி அருமையாக இருக்குங்க. ரைட் சைடில் புகாரி இருக்குது, சங்கமம் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். பிலாலில் ரொம்ப ஃபேமஸ் சாய் பன் பட்டர் ஜாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மசூதி, நம்மளுடைய மவுண்ட் ரோடு மசூதி ரொம்ப ஃபேமஸானது. அதாவது நம்ம தமிழகத்தில் வந்து நம்ம 3 பேருமே மதம் எல்லாத்தையும் கடந்து ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய மனிதநேயம். அங்கேருந்து கடந்து இப்போ மவுண்ட் ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். இந்த ரைட் சைடில் உங்களுக்கு தெரியுது பாருங்கள், பெரிய பில்டிங், அதுதான் பிஎஸ்என்எல்லுடைய சென்னை ஹெட் ஆஃபீஸ். இப்போ லெஃப்ட் சைடு போகிற இடம் வந்து எக்மோர் போயிடும். ஸோ எக்மோர் அந்த பக்கம் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ரைட் சைடு நம்ம திரும்ப போகிறோம். இப்போ ஆப்போசிட்டில் பார்க்குற ஜங்ஷன் வந்து ரிச்சே ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே எலக்ட்ரிக்கல், அதாவது வந்து ஃபோன் சம்மந்தப்பட்டது, லேப்டாப் சம்மந்தப்பட்டது, கேசினோ தியேட்டருங்க. சென்னையில் கேசினோ அப்படின்னாவே அது ஒரு ஜாலி தான். அதாவது 2000க்கு முன்னாடி உள்ளவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா செம்மையாக சொல்லுவாங்க. எங்கே பேச ஆரம்பித்தோம்? ஆமாம், அந்த ரிச்சி ஸ்ட்ரீட் பேசணும்ல. அந்த ரிச்சி ஸ்ட்ரீட்டில் போனீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாக கிடைக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கடையை நம்ம தேடி பிடிக்கணும். இந்த சிக்னல் பார்த்துட்டீங்க பார்த்தீங்களா, அந்த சிக்னலில் நீங்கள் ரைட்டு திரும்பினீங்கன்னா நேராக மெரினா பீச்சில் கொண்டு போய் விட்டுரும். ஒன்றுமே பண்ண தேவையில்ல. அந்த சிக்னலில் ரைட்டு திரும்பினா மட்டும் போதும், நேராக மெரினா பீச் போயிடுவீங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், பில்டிங் ரைட் சைடில் காமிச்சேன். இப்போ கேமரா லெஃப்ட் சைடில் திருப்பிட்டேன். இருங்க, இது பாரத் பெட்ரோலியங்க. எப்போ வந்தாலும் பெட்ரோல் கிடைக்கும், டீசல் கிடைக்கும். சிஎன்ஜிலாம் இங்கே கிடைக்காது, வந்துடாதீங்க. இதில் சிஎன்ஜிக்கு 100% வாய்ப்பே கிடையாது. பெட்ரோல் டீசல் 24 மணி நேரமும் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சரி, அதை விட்டுருங்க. இப்போ ரைட் சைடு காமிக்கிறோம் பாருங்கள். இது வந்து தலைமைச் செயலகமாக இருந்திருக்க வேண்டியது. ஏதோ சில பல காரணத்தால் தலைமைச் செயலகம் இல்லாமல் போயிருச்சு. ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ வந்து அரசினர் உயர் பல்நோக்கு மருத்துவமனையாக மாற்றிட்டாங்க. சரி, இது வந்து ஒருவேளை தலைமைச் செயலகமாக இருந்திருந்தால் நம்ம சென்னையில் இருக்கிற ஒட்டுமொத்த கவர்மெண்ட் ஆஃபீஸும் இங்கே தான் இருந்திருக்கும். ஸோ நம்ம மக்களுக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து வர மக்களுக்கும் சரி, சென்னைவாசி மக்களுக்கும் சரி, ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். சரி, இப்போ ஹாஸ்பிட்டலாக இருக்குது, அதுவும் நல்ல விஷயம் தானே. என்ன நடந்தாலும் நல்லதுக்கு அப்படின்ட்டு நம்ம வரவேற்க கற்றுக்கணும். அங்கே தான் நம்மளுடைய மனித நேயம் இருக்கிறது. இந்த லெஃப்ட் சைடு ஒரு கார் ஒன்று வந்துச்சு பாருங்கள். அது போனீங்கன்னா சிந்தாதிரிப்பேட்டை போவோம். அப்படியே சிந்தாரிப்பேட்டையிலேருந்து நீங்கள் எக்மோர் போகலாம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நேராக போனால் இது வந்து ஆர்மி நேவி ஆஃபீஸர்ஸுடைய ஆஃபீஸு, குவார்ட்டர்ஸ் எல்லாமே இருக்குங்க. இப்போ நம்ம கூவத்தை கடந்து போயிட்டுருக்கோம். ரைட் சைடில் நம்ம காமராஜர் தெரிகிறார் பாருங்க, கல்வி கண் திறந்த தந்தை. உண்மையாலுமே அவர் தந்தைன்னு சொல்கிறதுக்கு வந்து முழு தகுதியான ஒரு மனிதர் வந்து நம்மளுடைய காமராஜர் ஐயா அவர்கள். அந்த இடத்துல ஒரு கிளப் இருக்குது. அந்த கிளப்பு பேர் இன்னும் மறந்துட்டேன் நான். இப்போ லெஃப்ட்டு திரும்பி இருக்கிறது வந்து நம்ம பல்லவன் சாலை. பல்லவன் சாலையில் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். பல்லவன் சாலையில் வந்து என்னென்னா பல்லவன் போக்குவரத்து கழகம் அப்படின்ட்டு ஆரம்பித்த காலங்கள் இருக்குது இல்லைங்களா, அதனால் இது பல்லவன் சாலை. நம்மளுடைய முதலமைச்சர்கள் யார் வந்தாலும் புது பஸ்ஸு 1000 பஸ்ஸு வந்திருக்கு, 500 பஸ்ஸு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கொடியை அசைச்சு வைப்பாங்க. அந்த பஸ்ஸு வேறு எங்கேயும் கிடையாதுங்க, இங்கே தாங்க கொடியை அசைச்சு ஆரம்பித்து வைக்கிறது எல்லாமே இது உள்ளே தான். இங்கே உள்ளார தான் பஸ்ஸு நிற்கும் லைனாக. அடுத்து இதை கடந்து போயிட்டுருக்கோம். ஏன்னா பஸ்ஸு இப்போ காலையில் நம்ம இதை எடுக்கிறது 4-5 மணிக்குள்ளே எடுக்கிறோம் இந்த வீடியோ. அதனால் பஸ்ஸு எல்லாம் ரெடியாக இருக்காங்க. ஸோ ஷிஃப்ட்டு எல்லாமே மக்களை வந்து போயிட்டு பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ண அவங்க அவங்க அன்றாட வேலைகளை மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது நம்மளுடைய மாநகர போக்குவரத்து கழகத்தின் டிரைவர்கள். உண்மையால இந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கோ. இதுதாங்க பாடிகாட் முனீஸ்வரர் கோவில். பாடிகாட் முனீஸ்வரர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அது எல்லாருமே வந்து வாகனம் எடுத்தால் முதல்ல வந்து பூஜை போடுறது இங்கே தான். அதை முடிச்சுட்டு அங்கே கும்பிட்டுவோம், நம்மளும் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பவானி அம்மன் கோவில், பெரியபாளையத்தை பவானி அம்மன், அவளும் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். அதுக்கடுத்து சீரடி சாய்பாபா இருப்பார். பாருங்கள் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அவர் தான் சீரடி சாய்பாபா. இப்போ நாம் வந்து ஒரு மேம்பாலத்து மேலே போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இயேசுடைய கோவில் கீழே இருக்குது. ஸோ எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிறத நம்மளுடைய தமிழர்களுடைய தமிழக தமிழ்நாட்டின் மக்கள் பெருமை வாய்ந்த ஒரு பல நூற்றாண்டுகளாக நாம் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு காரணம் எம்மதமும் சம்மதம் சொல்லி முடிக்கிறோன்னே அங்கே கையை காமிக்கிறார் பார்த்தீங்களா, நல்லதே நடக்கும்ன்ட்டு. பாருங்க சர்ச்செலாம் தெரியுது, மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது, நல்லதே நடக்கும். முக்கியமாக நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த லெஃப்ட் சைடில் தெரிகிற பில்டிங் எல்லாமே ஒரு காலத்தில் அதாங்க சிறையாக இருந்தது. அது என்ன சிறை ஏதோ சொல்லுவாங்க, மறந்துட்டேன். இப்போ அது எல்லாமே வந்து ஹாஸ்டலாக மாறிடுச்சு. ஸோ எம்எம்சி ஹாஸ்டல், மகளிர் ஹாஸ்டல் எல்லாமே உள்ளே இருக்குது. ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க, அவ்வளோ சீக்கிரம்லாம் உள்ளே போயிட முடியாது. அது உண்மையாலுமே வந்து அந்த நிர்வாகத்துக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கோம். ரைட் சைடு நம்ம ஒட்டி ஒரு பில்டிங் வந்துச்சு பாருங்கள், அதான் வந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனை. அதாவது ராஜீவ்காந்தி மருத்துவமனையை பற்றி வரலாறு சொல்லணும்னா நிறைய பேர் வெளியூர், அதாவது நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்கிற மற்ற மற்ற ஸ்டேட்ஸ்லாம் இருக்குல்ல, அங்கேருந்து வந்து நிறைய பேர் பயன் பெறுறாங்க. இப்போ நம்ம சென்ட்ரலுக்கு வந்துட்டோம். இப்போ சென்ட்ரல் ஜங்ஷனில் நிற்கிறோம். ரைட்டு திரும்பலாமா லெஃப்ட்டு திரும்பலாமான்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் பாருங்கள். ரைட்டு மட்டும் திரும்பவே திரும்பாதீங்க. ரைட்டு திரும்பி போயிட்டு நம்ம சொந்தக்காரங்களே பிக்கப் பண்ணணும், இல்லை ட்ராவல்ஸ் வண்டியில் போயிட்டு இப்போ ட்ராப் பண்ணணும் அப்படின்னா இது வந்து ரொம்ப ரிஸ்க்கு. என்ன ரிஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோ போனால் ஓகே. இப்போ இந்த ரோட்டில் போயிட்டுருக்கீங்க பாருங்களேன், இது ரொம்ப கன்ஜஸ்டடான ஒரு ஏரியா. இந்த இடத்துல நீங்கள் இறக்கி விட்டு பிக்கப் பண்ணணும் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த இடத்த யூஸ் பண்ணவே தேவையில்லை. இது ஆக்சுவலாக வந்து ஒரு ஆட்டோவிலையோ இல்லை நடந்து வரவங்களுக்கு ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்க வேண்டிய இடம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேட் நம்பர் இருக்கும். நிறையா பேர்த்துக்கு அது தெரிய மாட்டேங்குது. Gate 1, gate 2, gate 3, gate 4, gate 5, gate 6 அப்படின்ட்டு. இந்த 5 வரைக்கும் நம்மளுக்கு யூஸே கிடையாதுங்க. கேட் 6 தாங்க நம்மளுக்கு யூஸு. இந்த இடத்துல நேஷ்னல் ஃப்ளாக் இருக்குது. லெஃப்ட் சைடு வந்து பஸ் ஸ்டாண்டு. மக்கள் அது முக்கியமாக இந்த இடத்துல என்ன ஒன்றுனா, பஸ்ஸில் வராங்க இல்லைங்களா, அவங்கள வந்து இந்த இடத்துல ட்ராப் பண்ணால் அவங்க உள்ளே போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறையா மக்களுக்கு வந்து இது தெரிய மாட்டேங்குது. இந்த பக்கம் காரே வர வேண்டிய அவசியம் இல்லை, ஆட்டோ வர வேண்டிய அவசியம் இல்லை, இந்த இடத்துல மக்களை பிக்கப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது ப்ரீபெய்டு ஆட்டோ புக்கிங்கு. ஸோ இந்த இடத்த முழுக்க முழுக்க முடிஞ்ச அளவுக்கு மக்கள் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும். நீங்கள் டக்குன்னு ஏற முடியாது, டிராஃபிக் ஆகும், பின்னாடி இருக்கிறவங்க கத்துவாங்க, சண்டை போடுவாங்க. அதனால் இது ரொம்ப கன்ஜஸ்டடு. இது அதை வேணாம், இந்த ஏரியாவை விட்டு நம்ம வெளியில் போகலாம். நான் உங்களுக்கு ஈஸியான வழி சொல்கிறேன், வாங்க. இப்போ திருப்பி நம்ம மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோமா. மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா, மெயின் ரோட்டில் வந்து அப்படியே ஜாலியாக போகலாம். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பார்க் ரயில்வே ஸ்டேஷன், ரைட் சைடில் ஒரு பெரிய பில்டிங் காமிச்சோம் பாருங்கள், அது தாங்க. நீங்கள் ஆவடி கேவடி போகணுன்னா லோக்கல் ரயில்வே ஸ்டேஷன் அதான் ரைட் சைடு பார்த்தீங்க. இப்போ லெஃப்ட் சைடு நம்ம பார்த்துட்டு போகிறது வந்து பார்க் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ எக்ஸாக்ட்லி இப்போ செங்கல்பட்டுலேருந்து லோக்கல் ட்ரெயினில் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாம்பரம் அங்கேருந்துலாம் அவங்க இங்கேருந்து தாங்க மாறுவாங்க. சென்ட்ரலில் எங்கேயாவது ஊருக்கு போகணும் அப்படின்னா இங்கேருந்து தான் மாறுவாங்க. பல பலன்னு ரைட்டில் தெரியுது பாருங்கள், அதுதான் ரிப்பன் மாளிகை. அதுதான் நம்மளுடைய சென்னை மாநகராட்சியுடைய கட்டிடம். ஆமாம், அங்கேருந்து தான் நம்மளுடைய சென்னை வாசி மக்களுக்கு வந்து மாநகரத்துடைய ஏதாவது வரைமுறைகள் ஏதாவது அமலாக்கப்படுத்துகிறாங்க அப்படின்னா அதை ஆரம்பிக்க வேண்டிய இடம் அந்த ரைட் சைடில், அதான் ரிப்பன் மாளிகை அப்படின்னு சொல்கிறது. ஸோ ரிப்பன் மாளிகை அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கசப்பான அனுபவங்கள் இருக்குங்க, அது வேணாம் விட்டுருங்க. வாங்க, ஏதாவது பெட்ரோல் போகணுன்னா லெஃப்ட் சைடில் ஒரு பங்கு காமிச்சேன் பாருங்கள், அதை யூஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே திறந்துருக்கும் 24 மணி நேரமும். அந்த ரிப்பன் மாளிகையில் என்ன கஷ்டமான ஒரு அனுபவம்னா, நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் பண்ணினாங்க. அந்த போராட்டம் அது என்ன மனசு இருக்கிற எல்லாத்துக்குமே அதை நினச்சாவே வலிக்கும். அதை விட்டுருங்க, வாங்க நம்ம நேராக போகலாம். இப்போ நேராக நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பூந்தமல்லி ஹை ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பூந்தமல்லி, இந்த ரோடை நீங்கள் நேராக பிடிச்சிங்கன்னா யாருக்கிட்டையுமே கேட்க வேணாங்க, நேராக பூந்தமல்லியில் கொண்டு போய் விட்டுரும். பூந்தமல்லியில் போயிட்டு தான் முட்டும் அந்த ரோடு. இல்லை முட்டுற இடத்துல லாஸ்ட்டில் லெஃப்ட்டு திரும்பிங்கன்னா பூந்தமல்லி. இது ரைட் சைடில் இருக்கிறது எல்லாமே பெரியமேடு ஹோட்டல், பிரியாணி கடை, சாப்பாட்டு கடை, அப்புறம் நிறையா இருக்குது. நல்லா இருக்குங்க.
இந்த இடத்துல ஸ்டே பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நிற்கிற ஜங்ஷன் நம்ம யூட்டர்ன் பண்ணிட்டோம். அதை யூட்டர்ன் பண்ணதும் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன். திருப்பி நம்ம ரிப்பன் பில்டிங் வந்துட்டோம். அதாவது அந்த சிக்னல் பார்த்தீங்க பாருங்களேன், அந்த லெஃப்ட்டு போனீங்கன்னா நேரு ஸ்டேடியம் போயிருவீங்க. ரிப்பன் மாளிகை, ரிப்பன் மாளிகை அப்படின்னாவே மற்ற எந்த எல்லாத்தையும் மறந்து நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள். ஏன்னா தூய்மை பணியாளர்கள் இல்லை அப்படின்னா உலகமும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க. அவங்க செய்கிற வேலை எல்லாத்தையாலும் செய்ய முடியாது. நம்ம டாக்ஸி டிரைவர்கள் எல்லாமே காலையிலேயே 5 மணிக்கெலாம் ரெடியாக இருக்காங்க பாருங்கள். அதாவது வந்து சென்னையில் எப்படி வேணாலும் பொழைச்சிக்கலாம். அதாவது எங்கள் ஆயா சொன்ன ஒரு வாசகம்தான், கையில் திருட்டு வாயில் பொய் இல்லை அப்படின்னா நம்ம எங்கே வேணாலும் பொழைக்கலாம். ஸோ அப்படிங்கும்போது சென்னையில் வந்து நம்ம அது ரெண்டும் இல்லைன்னா இன்னும் ஓஹோ கோடீஸ்வரனாக இருக்கலாங்க. அந்த மாதிரி நம்ம சென்னையுடைய மக்கள், தமிழக மக்கள் உழைக்கிறவனை வந்து முன்னேற்றி விடுறதுக்கு அவங்க என்றைக்குமே தயங்க மாட்டாங்க. ஓகேங்களா? இப்போ லெஃப்ட்டு திரும்பிட்டோம் பாருங்கள். இந்த லெஃப்ட்டு திரும்பி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா யாரையாவது பிக்கப் பண்ணணும், இப்போ பேசஞ்சரை ட்ராப் பண்ணணும், காரில் வரணும், பைக்கில் வரணும், ஆட்டோவில் வரணும் அப்படின்னா எல்லாம் வராங்க பாருங்கள். இந்த பக்கம் வந்தாச்சு அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் ஒரு ரைட்டு திரும்பும் பாருங்கள். இப்போ இந்த ரைட்டு திரும்புகிற இடத்துல நான் உங்களுக்கு சொல்கிறேன் எந்த இடத்துல ரைட்டு திரும்புது அப்படின்ட்டு. இப்போ இதெல்லாம் லெஃப்ட் சைட்லாம் பார்க் பண்ணி வச்சுருக்காங்க இல்லைங்களா, எல்லாம் டயர்டாக இருக்காங்கங்க. நைட்டு ஃபுல்லாக வண்டி ஓட்டிட்டு எந்த இடத்துல வண்டி நிப்பாட்டி இருக்கான்னு கூட நிறைய பேர்த்துக்கே தெரியாது. அந்த மாதிரி நம்மளுடைய டிரைவர்களுடைய பொழப்பு இருக்குது. நம்மளுடைய டிரைவர்கிட்ட தான் 15 ஆர்குமெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த ரைட்டு திரும்புகிறோம் பாருங்கள். இந்த ரைட்டு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்கங்க. ஃபஸ்ட்டு ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணல. இப்போலாம் நடுவில் பேரிகார்டெலாம் போட்டு உங்கள் வண்டி வருதுன்னா அப்படியே ஜம்முன்னு இறக்கி விட்டு கும்முன்னு போகலாம். அந்த மாதிரி ரைட்டில் லைட்டாக கேமரா திருப்பணும் பாருங்கள். அந்த இடத்துல தான் railway police quarter, police station. இந்த லெஃப்ட் சைடு இருக்குது பாருங்கள், பஞ்சாப் நேஷனல் பேங்க் ஏடிஎம்லாம் இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து ஆவடி, திருவள்ளூர் அந்த மாதிரி போகிற லோக்கல் ரயில்வே ஸ்டேஷன் போகிறது. நேராக போகிறோம் பாருங்கள். இதுதான் முக்கியமான சமாச்சாரமே. நீங்கள் நேராக போயிட்டு இங்கே நம்ம ஊர் வெளியூர்லேருந்து வராங்க பாருங்கள். கோயம்புத்தூர்லேருந்து வராங்க, சேலத்துலேருந்து வரவங்க இருக்காங்க, ஆந்திராவிலேருந்து வரவங்க இருக்காங்க. இந்த இடத்த சொல்லுங்கள், கனரா பேங்க் ஏடிஎம். இந்த Canara bank ATM gate number 6 இந்த இடத்துக்கு வர சொல்லுங்கள் மக்களை. இந்த இடத்துக்கு வர சொன்னீங்கன்னா டீ காப்பி குடித்தா மாதிரி சவகாசமாக பேசிக்கிட்டு நீங்கள் ஏற்றிக்கிட்டு கூப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக வெளியில் போகலாம். இந்த இடத்துல இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குங்க. இது லோக்கல் ட்ரெயின் போகிறது சொன்னோம் இல்லைங்களா, திருவள்ளூர், ஆவடி. இப்போ இந்த இடம் சொல்கிறேன், அந்த கனரா பேங்க் ஏடிஎம் ஒன்று தெரியுது பாருங்கள். இதான் கேட் நம்பர் 6. இந்த பக்கம் வர சொல்லுங்கள். இந்த ரோடை யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே ஒரு ட்ரெயின் மாதிரி ஒன்று நிற்கிறது சொன்னோம் பாருங்கள். அங்கே வந்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் சோலை. மற்றொரு நல்ல பதிவில் சந்தி.